உத்தரமேரூரில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் நகர கழகத்தின் சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நினைவு நாளை ஒட்டி அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. எம்ஜிஆரின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு நாளினை முன்னிட்டு காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. குடவோலை கல்வெட்டு கோவில் அருகே நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு அதிமுக நகர செயலாளர் ஜெயவிஷ்ணு தலைமை வகித்தார். இந்நிகழ்வில் மேற்கு மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம், அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டு எம்ஜிஆரின் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் பெருமாள், தமிழ்ச்செல்வன், வழக்கறிஞர் அன்பழகன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.